RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று இந்த பதிவில் பார்க்கவிருக்கிறோம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் வரிசையில் பதினைந்தாவது இடத்தை பெறுவது சுவாதி நட்சத்திரம். இதன் அதிபதி என்று பார்க்கும் பொழுது ராகு பகவான். இவர் துலாம் ராசிக்குரியவர். இவர் உடல் பாகத்தில் தோள்பட்டை, சிறுநீரகம் போன்ற உறுப்புகளை ஆளுமை செய்கிறார். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெயர் வைக்க வேண்டிய எழுத்துக்கள் என்று பார்க்கும் பொழுது ரு, ரே, ரோ, தா, தா இந்த எழுத்தில் பெயர் வைக்கும்போது மிக மிக சிறப்பு இவர்களுக்கு ஏற்படும். இதற்கடுத்து இவர்களுக்கான குண அமைப்பு என்று பார்க்கும் பொழுது சுவாதி நட்சத்திர அதிபதி ராகு பகவான். இந்த ராகு பகவான் என்பதால் முன்கோபம் அதிகம் இருந்தாலும் நல்ல அறிவுள்ள திறமைசாலிகளாக இருப்பார்கள் இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். நல்ல பண்புகளும் உடையவர்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். மனித உரிமைகளை பற்றி அடிக்கடி சட்டம் பேசுவார்கள். பிறருக்காக அதிக உதவிகளை செய்வார்கள். அதே போல அனைவரையும் தன் வசம் இழுத்து கொள்ளக்கூடிய ஆற்றலும் கொண்டவர்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். சில நேரங்களில் தான் சொல்வதுதான் சரி என தவறான வழியினையும் காட்டிவிடுவார்கள் இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். திடமான புத்தி உடையவர்கள் என்றாலும் அடிக்கடி புத்தியை மாற்றிக்கொள்ளும் சுபாவம் கொண்டவர்கள். எளிதில் பயப்படும் குணமும் கொண்டவர்கள். இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லோரிடத்திலிருந்தும் வித்தியாசப்படுவார்கள். எல்லா நேரமும் சுறுசுறுப்பாக இருப்பது இவர்களின் இயல்பு. புன்னகை பூத்த முகமும் நீண்ட விரல்களும் பிறரை வசீகரிக்கும் தோற்றமும் பலர் மத்தியில் ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்தும் இவர்களின் தோற்ற வெளிப்பாடு. விளையாட்டு குணம் அதிகம் இருக்கும் இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடத்தில். சுயமரியாதையை இழக்க விரும்ப மாட்டார்கள். யார் என்ன சொன்னாலும் தனக்கு சரியெனப்பட்டதை மட்டுமே செய்வார்கள். அதில் தவறுகள் நேர்ந்தால் பகிரங்கமாக மன்னிப்பையும் கேட்பார்கள். பெரியவர் சிறியவர் என பாகுபாடு இல்லாமல் அனைவரிடமும் அன்பாக பழகுவார்கள் இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இவர்களின் தோற்றத்தை கொண்டு வயதை எடை போட முடியாது. நல்ல எழுத்தாற்றலும் பேச்சாற்றலும் கொண்டவர்கள் இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இவர்களுக்கு குடும்பம் எப்படி அமையும் என்று பார்க்கும்போது சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எது நல்லது எது கெட்டது என ஆராய்ந்து செயல்படுவார்கள். உற்றார் உறவினர்கள் மீது மதிப்பும் மரியாதையும் கொண்டவர்கள். மன வாழ்க்கை சற்று தாமதமாகத்தான் அமையும் இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. அதிக பிள்ளைகளை பெற்றுக்கொள்ளாவிட்டாலும் பிள்ளைகள் மீது அதிக பாசம் வைத்திருப்பார்கள். குழந்தைகளுக்கு முழு சுதந்திரத்தை கொடுப்பதுடன் குழந்தைகளுக்கு தேவையானவற்றை தாராளமாக செய்து கொடுப்பார்கள். முன்கோபம் அதிகமுடையவர்கள் என்பதால் கணவன் மனைவியிடத்தில் அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பாக உண்டாகும். பிராணிகள் பறவைகள் அனைத்தின் மீதும் பாசம் கொண்டவர்கள். மலை, கடல், மரம், கொடி, செடி போன்றவற்றினை அதிகம் விரும்பி நேசிப்பார்கள். குடும்பத்தில் உள்ளவர்களிடம் சற்று விட்டு கொடுத்து நடந்து கொண்டால் மன வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும் இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. இவர்களுக்கு தொழில் அமைப்பு எப்படி அமையும் என்று பார்க்கும்போது, சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சகல விஷயங்களை பற்றி தெரிந்து தெரிந்து வைத்திருந்தாலும் கற்றது கைமண் அளவு என்பதற்கேற்றவாறு அடக்கத்துடன் நடந்து கொள்வார்கள். சங்கீதம், நாட்டியம், இலக்கியம் போன்றவற்றில் அதிக நாட்டம் இவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். நல்ல மன வலிமை கொண்டவர்கள் என்பதால் தொழில் ரீதியாக உண்டாகக்கூடிய பிரச்சனைகளை வித்தியாசமான முறையில் தீர்த்து வைப்பார்கள். மொத்த வியாபாரிகளாகவும் மார்க்கெட்டிங் துறையில் வல்லவர்களாகவும் இருப்பார்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். எப்பொழுதும் சுதந்திரமாகவே செயல்படுவார்கள். சகல சாஸ்திரங்களையும் தெரிந்து வைத்திருப்பார்கள். முதலாளி தொழிலாளி என்ற பாகுபாடு இல்லாமல் அனைவரையும் சமமாக நடத்துவார்கள். சிலர் கலைத்துறையை சார்ந்தவர்களாகவும் பேராசிரியர்களாகவும் கெமிக்கல் இன்ஜினியராகவும் ஏரோநாட்டிக்ஸ், கம்ப்யூட்டர் போன்ற துறைகளிலும் சிறந்து விளங்குவார்கள். இவர்களுக்கு வரக்கூடிய நோய்கள் என்று பார்க்கும் பொழுது, சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தோல் நோய், ஹார்ட் அட்டாக், சிறுநீர் குழாய்களில் பாதிப்பு, கர்ப்பப்பை போன்றவற்றில் பாதிப்புகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக உண்டாகும். கவனமாக இருக்க வேண்டும். இவர்களுக்குண்டான திசை பலன்கள் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது, சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ராகு திசை முதல் திசையாக வரும். இந்த திசையின் மொத்த வருட காலங்கள் பதினெட்டு என்றாலும் பிறந்த நேரத்தை கணக்கிட்டு ராகு திசையின் மீதமுள்ள தசாபுத்திகளை பற்றி அறிந்து கொள்ளலாம். இளம் வயதில் ராகு திசை நடைபெறும் என்பதால் ராகு நின்ற வீட்டதிபதி பலம் பெற்று சுபர் பார்வையுடன் இருந்தால் கல்வியில் முன்னேற்றமும் பெற்றோருக்கு உயர்வும் உண்டாகும். அதுவே ராகு பாவகிரக சேர்க்கையுடன் இருந்தால் பேச்சில் வேகம், கல்வியில் மந்தநிலை, பிடிவாத குணம், பெரியவர்களிடம் கருத்து வேறுபாடு உண்டாகும்.
இரண்டாவதாக வரும் குரு திசை காலகட்டங்களில் வாழ்வில் முன்னேற்றம், கல்வியில் ஈடுபாடு, எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி, பெற்றோர் பெரியோர்களிடையே ஒற்றுமை, குடும்பத்தில் திருமண சுபகாரியங்கள் நடைபெறும் அமைப்புகள், பணவரவுகள் தாராளமாக இருக்கும், யோகத்தையும் கொடுக்கும். அதற்கடுத்து மூன்றாவதாக வரும் சனி திசை பத்தொன்பது வருட காலகட்டங்கள் நடைபெறும். சனி பலம் பெற்றிருந்தால் யோகமும் முன்னேற்றமும் சமுதாயத்தில் பெயர் புகழ் உயரக்கூடிய வாய்ப்பும் உண்டாகும். இவர்களுக்கு பொருளாதாரமும் மேம்படும். நான்காவதாக வரும் புதன் திசையிலும் எதிர்பார்த்த உயர்வுகளை பெற முடியும். புதன் திசை பதினேழு வருடங்களுக்கு நடக்கும். இந்த காலகட்டங்களில் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியும் முன்னேற்றமும் உண்டாகும். பணவரவுகளும் சிறப்பாக இருக்கும். குடும்பத்திலும் சுபகாரியங்கள் நடைபெறும். யோகமான திசையாக இருக்கும் இந்த திசை. சுவாதி நட்சத்திரக்காரர்களின் ஸ்தல மரம் என்று பார்க்கும் பொழுது மருதமரம். இந்த மரம் அமைந்துள்ள திருஸ்தலங்களை வழிபாடு செய்வது நல்லது. மாணிக்கம் போன்ற ஜோதியுடன் காட்சி தரும் இந்த நட்சத்திரத்தை ஜூன் மாதம் இரவு பத்து மணி அளவில் வானத்தில் கண்கூடாக பார்க்கலாம். இந்த நட்சத்திரத்தை பார்க்கும் பொழுது வாழ்க்கையில் பலவித நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டாகும். சுவாதி நட்சத்திரத்தில் செய்ய வேண்டிய நல்ல காரியங்கள் என்று பார்க்கும் பொழுது மாங்கல்யம் செய்யலாம், திருமணம் செய்து வைக்கலாம், பெயர் வைக்கலாம், பூ முடிக்கலாம், முடியெடுக்கலாம், வீடு வாகனம் வாங்கலாம், கல்வி ஜோதிடம் மருத்துவம் கற்றுக்கொள்ளலாம், அன்னதானம் ஆயுத பிரயோகம் செய்யலாம், சமுத்திர யாத்திரை செய்யலாம், பயிர் விதை விதைக்கலாம், தானியம் வாங்கலாம், புதிய ஆடை ஆபரணம் அணிந்து கொள்ளலாம். இது போன்ற நல்ல காரியங்களை இந்த நட்சத்திர நாளில் செய்யலாம். இதற்கடுத்து சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குண்டான வழிபாட்டு ஸ்தலங்கள் என்று பார்க்கும் பொழுது சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு கிழக்கே எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பிள்ளையார்பட்டியிலுள்ள மருதீஸ்வரர் அருள்வாளிக்கும் மருதகுடி ஸ்தலத்துக்கு சென்று வணங்கிவிட்டு வந்தால் நல்லது நடக்கும். ஸ்ரீரங்கம் ரயில் நிலையத்தருகிலுள்ள காட்டழகிய சிங்கர் திருக்கோயிலுக்கு சென்று வணங்கிவிட்டு வரலாம். நெல்லை மாவட்டம் அம்பா சமுத்திரத்துக்கு வடகிழக்கே ஏழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருப்புடை மருதூர் தாமிரபரணி ஆற்றங்கரையில் உள்ள இந்திரன் வழிபட்ட ஸ்தலத்துக்கு தைப்பூசத்தன்று சென்று தரிசனம் செய்வது மிக மிக சிறப்பு. இதற்கடுத்து கோவை மாவட்டம் உடுமலைப்பேட்டைக்கு வடகிழக்கே பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கடத்தூரில் உள்ள அமராவதி ஆற்றங்கரையில் சுயம்புலிங்கமாக அருள்பாலிக்கும் அர்ஜுனேஸ்வரர் திருக்கோயிலுக்கு சென்று வணங்கிவிட்டு வருவது மிக மிக சிறப்பு இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்று பார்க்கும் பொழுது உக்ரம் வீரம் மகாவிஷ்ணு ஜீவலந்தம் சர்வ தேமுகம் இன்ரிஷிம் பிரஷ்னம் பத்ரும் மிருத்தியும் ருத்தியும் நமாம்யகம். அதாவது உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜீவலந்தம் சர்வதே முகம் இந்திருசிம்ஹம் விஷ்ணம் பத்ரும் மிருத்தியும் ருத்தியும் நமாம்யகம். இந்த மந்திரத்தை அனுதினமும் முடிந்தவரை மூன்று முறை சொல்லி வழிபட்டு வந்தால் உங்களுக்கு சிறப்பான நன்மைகள் கண்டிப்பாக நடக்கும். இதற்கடுத்து சுவாதி நட்சத்திரத்துக்கு பொருந்தாத நட்சத்திரங்கள் என்று பார்க்கும் பொழுது ரோஹிணி நட்சத்திரம், அஸ்தம் நட்சத்திரம், திருவோணம் நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சதயம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்கள் இந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு பொருந்தாத நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரம் வரும் நாளையும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை தவிர்ப்பதன் மூலம் வாழ்க்கையில் ஏற்படும் சிக்கல்களையும் அவமானங்களையும் பிரச்சனைகளையும் கண்டிப்பாக சுவாதி நட்சத்திரக்காரர்கள் தவிர்க்கலாம். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற தொடர்ந்து RAJAYOGAM YouTube சேனலுடன் இணைந்திருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய. செம்புலிங்கனே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.